Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று பள்ளி கல்வித்துறை வந்து EMIS தளத்தில் பதிவேற்றம் செய்வதற்காக ஆசிரியர்களுக்கு பணி வழங்கக்கூடாது என்று பள்ளி கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. அது பற்றி பார்க்கலாம். ஹிந்து தமிழ் நாளிதழில் வெளி வெளிவரப்பட்டவை. EMIS தளத்தில் பதிவேற்றும் பணியை ஆசிரியர்களுக்கு வழங்கக்கூடாது, பள்ளி கல்வித்துறை உத்தரவு இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளிவந்தவை. சென்னை EMIS வலைத்தளத்தில் பதிவேற்றம் செய்யும் பணிகளை ஆசிரியர்களுக்கு வழங்கக்கூடாது என்று பள்ளி கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. தமிழக பள்ளி கல்வித்துறையில் பணிபுரியும் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களின் நேர்முக உதவியாளர் மேல்நிலை மற்றும் நேர்முக உதவியாளர் இடைநிலை இணையவழி கூட்டம் நேற்று முன்தினம் மாலை நடைபெற்றது. இதில் பள்ளி கல்வித்துறை இயக்குநரகம் சார்பில் நேர்முக உதவியாளர்களுக்கு பல்வேறு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டன. அதன் விபரம் வருமாறு. தமிழகத்தில் அரசு அரசு நிதி உதவி பெறும் உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் உள்ள அனைத்து குறை நிறைகளை தலைமை ஆசிரியர்களுடன் கலந்து ஆலோசித்து தேவையான விவரங்களை முதன்மை கல்வி அலுவலரிடம் தெரிவிக்க வேண்டும். முக்கியமாக கல்வி மேலாண்மை தகவல் அமைப்பு EMIS இணையதளத்தில் பதிவேற்றும் பணிகளை ஆசிரியர்கள் செய்யும் போது கற்றல் கற்பித்தல் பணிகளுக்கு பெரும் இடையூறு ஏற்படுவதாக தெரிய வருகிறது. எனவே ஆசிரியர் அல்லாத பணியாளர்களுக்கு பயிற்சி அளித்து EMIS பணிகளை பணியாளர்களை கொண்டு மட்டுமே மேற்கொள்ள வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து கல்வி ஆண்டுகளுக்கு நலத்திட்டங்கள் பெற்று வழங்கிய விபரம் அவ்வப்போது EMIS தளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும் என பலமுறை அறிவுறுத்தப்பட்டு வருகிறது. அதே நேரம் இதுவரை நூறு சதவிகிதம் முழுமையாக விவரங்கள் பதிவேற்றம் செய்யவில்லை. இதனால் அரசு செயலாளரின் கூட்டத்திற்கு முழுமையான சரியான அறிக்கையினை சமர்ப்பிக்க இயலாத நிலை ஏற்படுகிறது. எனவே நேர்முக உதவியாளர்கள் இதில் சிறப்பு கவனம் செலுத்தி நலத்திட்டங்கள் வழங்கியவுடன் EMIS தளத்தில் முழுமையாக பதிவேற்றம் செய்யப்பட்டதை உறுதி செய்ய வேண்டும். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. இந்த EMIS என்ற வெப்சைட்குள்ளார நம்ம பெற்றோராகிய நாமளும் உள்ளே போகலாம். போய் பார்த்து அந்த EMIS நம்பர், அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய EMIS நம்பரை வாங்கி வந்து அதில் நம்ம பதிவு செய்து நம்மளுடைய குழந்தைகள் பற்றிய விவரங்களை அதை நம்மளால் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி என்னுடன் பணியாற்றிய ஒரு சார் வந்து சொன்னார். அவரிடம் இது விஷயமாக நான் கேட்டு தெரிந்து கொண்டேன். அதன் அடிப்படையில் நேற்று என்னுடைய மகளுடைய EMIS நம்பரை நான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அது சம்பந்தமாக அந்த வெப்சைட்குள்ளார போய் பார்த்து அதில் என்னென்ன விவரங்கள் இருக்கிறது, அது ஏதேனும் திருத்தம் செய்ய முடியுமா அல்லது எப்படி செய்யலாம், சரியாக இருக்கிறதா தவறாக இருக்கிறதா என்ற விவரங்களை எல்லாத்தையும் அறிந்து உங்களுக்கு வேறு ஒரு வீடியோவில் அது சம்பந்தமான விஷயங்களை நான் பதிவு செய்கிறேன். இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.